திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. என்னுடைய மாமனார் இங்கு வந்து புதுப்பட்டிக்கு வந்து அந்த தலைவரிடம் பேசி, இந்த மாதிரி சுப்புராமன்ட்டு வேலை செய்கிறாப்லையாம்ல, அவருக்கு என் பொண்ணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் ரொம்ப ரொம்ப நல்லது, அருமையான தம்பி, ரொம்ப சிறப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்போதைக்கு திவி தாலுக்கில், ஆந்திராவில் திவி தாலுக்கில் வெள்ளம் வந்து அதை பராமரிப்பு செய்வதற்காக என்னை இங்கிருந்து அனுப்பியிருந்தார்கள். ஏன்னா எனக்கு தெலுங்கு தெரியும் என்பதனால என்னை அனுப்பியிருந்தார்கள். நான் அங்கு போய் ஒரு மாதம் இருந்தேன். அந்த வெள்ள காடுகளிலே ஒரு மாதம் இருந்து அவர்களெல்லாம் சொல்லிக் கொடுத்து அதெல்லாம் செய்தேன். அப்பொழுது திருமண ஏற்பாடு செய்து என்னை கோவிந்தராஜ் அவர்கள், நீ திருச்சிக்கு வா, உனக்கு திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, நிச்சயதார்த்தம் நடக்க இருக்கிறது, வா என்று சொன்னார்கள். சரி என்று வந்தேன். என் மனைவியை நான் பார்க்கவில்லை.